உலகத்திலே மகிழ்ச்சியான வாழ்க்கை எங்கே இருக்கிறதுன்னா தமிழன்ட்டு தான். இந்த உலகத்திலே பாகுபாடு பார்க்காம ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரே ஜீவன்னா தமிழன் தான். உண்மையிலே உடனே அவசரப்பட்டு கைதட்டிடுவீங்களே, ஒற்றுமையாக வாழ்வாக்க உங்களுக்கான கணேஷ் கோயிலுக்கு வெட்டிக்கிறாங்கடா. கணேஷ் கோயிலை கேட்கும் போது பார்க்கணும், சண்டைக்காரனாக இருந்தாலும் உதுத்துருவேன். பக்கத்தில் இருக்க ஆளு ரெண்டு வருஷமாக பேசியிருக்க மாட்டாங்க. அவன் புயலை கொட்டும் போது இந்த புயலை இல்லாத ஆள் சைஸாக சொல்லுவேன், மச்சான் நான் செஞ்சதெல்லாம் தப்புத்தேன் மச்சான், இனிமேலும் உங்கள் காலில் கூட விழுகிறேன் மச்சான். சரி மாப்பிள்ள விடு மாப்பிள்ள, நம்ம ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறோம் குடிக்கிறோம். இப்போ என்ன மாப்பிள்ள கொஞ்சம் புயலை விடு மச்சான், மண்டை காயுது மச்சான். அவன் கொடுத்துருவேன். வெறியில அரை பாக்கெட்டை தட்டுவாங்கடா. அரை பாக்கெட்டை தட்டி கபட்டுக்குள்ள வச்சு ஆண்டு கொடுத்துருந்தாலும் வெட்டிடும், அரை பாக்கெட்டே காலி வந்துட்டாங்க. அதே மாதிரி தன்னுடைய கணவன், குழந்தைகள், குடும்பம் இது மட்டும்தான் வாழ்க்கை என்று நமக்காக இறுகி வாழக்கூடிய வீர தமிழச்சியை பாராட்டேன். கை தட்டல வீட்டுக்கு வந்துச்சு போங்க தான். உங்களை பெருமைப்படுத்தி தான் பேசுறேன். உனக்கு தேவை என்னன்னா கேபிள், சீரியல், குசன் மெத்தை, யார்கிட்ட லோன் வாங்குறது. நீ பாட்டுக்கு லோனை வாங்கி வை, அரை கோடி வாங்கு, லோனுக்கார வரும்போது இப்படி கிளம்பிடுவான். ஆனால் ஏ எங்கிட்ட நிறைய அனுபவப்பட்டு போய்.